சுனாமி பற்றிய பயிற்சித் தொகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த தொகுதியின் முடிவில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது: சுனாமி என்பது என்ன, சுனாமியின் தாக்கங்கள் யாவை, சுனாமிக்கான காரணங்களை புரிந்து கொள்ளுதல், நிலத்தை சுனாமி தாக்கினால் என்ன நடக்கும், சுனாமி எச்சரிக்கை அமைப்பை புரிந்து கொள்ளுதல், சுனாமியின் முன்பு, சுனாமியின் போது மற்றும் சுனாமிக்கு பின் என்ன செய்ய வேண்டும், தன்னார்வலர்களின் பங்கு போன்றவை. சுனாமி அல்லது துறைமுக அலை என்பது ஒரு பெரிய அளவிலான நீரின் இடப்பெயர்ச்சியால் நீர்நிலைகளில் ஏற்படும் அலைகளின் தொடர் ஆகும். இது பொதுவாக ஒரு கடல் அல்லது பெரிய ஏரியில் ஏற்படும். பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் பிற நீருக்கடியில் ஏற்படும் வெடிப்புகள், நிலச்சரிவுகள், பனிப்பாறைச் சரிவுகள், விண்கல் தாக்கங்கள் மற்றும் தண்ணீருக்கு மேலே அல்லது கீழே ஏற்படும் பாதிப்புகள் இவை அனைத்தும் சுனாமியை உருவாக்கும் திறன் கொண்டவை. இவை சாதாரண கடல் அலைகள் போலல்லாமல் காற்றின் வேகத்தால் அல்லது சந்திரன் மற்றும் சூரியனின் ஈர்ப்பு விசையால் உருவாகின்றன. சுனாமி நீரின் இடப்பெயர்ச்சியால் உருவாகிறது. சுனாமி அலைகள் சாதாரண கடலடி நீரோட்டங்கள் அல்லது கடல் அலைகளை ஒத்திருக்காது, ஏனெனில் அவற்றின் அலைநீளம் மிக அதிகமாக இருக்கும். சுனாமி அலைகள் உடைந்து தோன்றுவதற்குப் பதிலாக ஆரம்பத்தில் மிக வேகமாக எழும் அலையை ஒத்திருக்கும். சுனாமிகள் பொதுவாக அலைகளின் தொடர்ச்சி என்று அழைக்கப்படும். ஒரு அலையானது நிமிடங்களிலிருந்து மணி நேரம் வரையிலான அலைகளின் வரிசையைக் கொண்டிருக்கும். பல்லாயிரக்கணக்கான மீட்டர் அலை உயரங்களை பெரிய நிகழ்வுகளால் உருவாக்க முடியும். சுனாமியின் தாக்கம் கடலோரப் பகுதிகளுக்கு மட்டும் இருந்தாலும் அவற்றின் அழிவு சக்தி மிகப் பெரியதாக இருக்கும். மேலும் அவை முழு கடல் படுகைகளையும் பாதிக்கலாம். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்தியப் பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமி மனித வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றாகும். இந்தியப் பெருங்கடலை ஒட்டிய பதினான்கு நாடுகளில் குறைந்தது இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர் அல்லது காணவில்லை. சுனாமி பேரழிவு, கடலோர வெள்ளம் மற்றும் உயிர் இழப்புகளை ஏற்படுத்தும். தற்பொழுது சுனாமிக்கான காரணங்கள் மற்றும் சுனாமி நிலத்தை தாக்கும் போது என்ன நடக்கும் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த பிரமிக்க வைக்கும் அலைகள் பொதுவாக கடலுக்கு அடியில் உள்ள டெக்டோனிக் தட்டு எல்லைகளில் ஏற்படும் பூகம்பங்களால் உருவாகின்றன. ஒரு தட்டின் எல்லையில் உள்ள கடல் தளம் திடீரென உயரும் போது அல்லது கீழே இறங்கும் போது அது மேலே உள்ள கடல் நீரை இடமாற்றம் செய்து சுனாமியாக மாறும் அலைகளை உருவாக்குகிறது. சுமார் எண்பது சதவீதம் சுனாமிகள் பசிபிக் பெருங்கடலின் ரிங் ஆஃப் ஃபயர் என்ற பகுதியில் நிகழ்கின்றன. புவியியல் ரீதியாக அங்கு ஏற்படும் டெக்டோனிக் தட்டின் மாற்றங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் பூகம்பங்கள் போன்றவை பொதுவான காரணமாகும்.
சுனாமிகள் ஒரு மணி நேரத்திற்கு ஐநூறு மைல்கள் வேகத்தில் கடலின் குறுக்கே ஓடுகின்றன. அந்த வேகத்தில் பசிபிக் பெருங்கடலின் முழு பரப்பையும் ஒரே நாளில் கடக்க முடியும். மேலும் அவற்றின் நீண்ட அலை நீளங்கள் காரணமாக வழியில் அவை மிக குறைந்த ஆற்றலையே இழக்கின்றன. அடுத்தபடியாக சுனாமி நிலத்தை தாக்கும்போது என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம். சில நேரங்களில் சுனாமி அலையின் முகடுக்கு கீழே உள்ள மிகச் சிறிய புள்ளி முதலில் கரையை அடைகிறது. அந்த நிகழ்வானது ஒரு வெற்றிட விளைவை உருவாக்குகிறது. இது கடலோர நீரை கடலின் உள்நோக்கி உறிஞ்சி துறைமுகம் மற்றும் கடல் தளங்களை காணும்படியாகச் செய்கிறது. கடல் நீர் இவ்வாறு பின்வாங்குவது வரவிருக்கும் சுனாமியின் முக்கிய எச்சரிக்கை அறிகுறியாகும். ஏனெனில் அலையின் முகடு மற்றும் அதன் அடிப்படையான அளவுக்கதிகமான நீர் பின்னர் கரையை தாக்கும். இந்த நிகழ்வை புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுப்பது உயிரை காப்பாற்றும். ஒரு சுனாமி பொதுவாக அலைகளின் தொடர்ச்சியால் ஆனது. இது அலை ரயில் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அடுத்தடுத்த அலைகள் கரையை அடையும் போது அதன் அழிவு சக்தி அதிகமாகலாம். சுனாமிகள் கரையில் பெரிய உடைப்பு அலைகளாக தோன்றுவதில்லை. மாறாக கடலோரப் பகுதிகளை வெள்ளத்தில் மூழ்கடிக்கும் விரைவாக எழும் அலைகளை ஒத்திருக்கும். பசுபிக் சுனாமி எச்சரிக்கை அமைப்பு ஹவாய் நகரை தலைமையிடமாக கொண்ட இருபத்தி ஆறு நாடுகளின் கூட்டணி ஆகும். இது கடலில் சுனாமிகளை அடையாளம் காண நில அதிர்வு உபகரணங்கள் மற்றும் நீர்நிலை அளவீடுகளின் கூட்டமைப்பை பராமரிக்கிறது. நீருக்கு அடியில் சென்சார்ஸ் என்ற உணரிகள் நிலநடுக்கம் மற்றும் பிற காரணங்களை கண்டறிந்து செயலாக்க மையத்திற்கு தரவை அனுப்புகின்றன. இந்த தரவை பகுப்பாய்வு செய்து பின்னர் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு மூலம் வரவிருக்கும் சுனாமி பற்றி அதிகாரிகளையும் ஊடகங்களையும் எச்சரிக்கிறது. அவர்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்களை எச்சரிக்கிறார்கள். பேரிடர் எச்சரிக்கை என்பது பொது பயன்பாட்டிற்கான இலவச மொபைல் பயன்பாடாகும். இது உலகளாவிய சமூகத்திற்கு முக்கியமான ஆபத்து எச்சரிக்கைகள் மற்றும் உலகில் எங்கும் பாதுகாப்பாக இருக்க தேவையான தகவல்களை வழங்குகிறது. பேரிடர் எச்சரிக்கையானது உலகம் முழுவதும் வெளிப்படும் பதினெட்டு வகையான இயற்கை அபாயங்களை பற்றிய நிகழ்நேர அறிவிப்புகளை வழங்குகிறது. இதேபோல் இன்காய்ஸ் அல்லது இந்திய தேசிய மையம் கடல் கண்காணிப்பு வலையமைப்பு அல்லது ஓசேன் அப்சர்வேஷன் நெட்வொர்க்ஸ் அமைப்பை பராமரித்து புயல் அலைகள் மற்றும் அதிக அலைகள் பற்றிய எச்சரிக்கைகளை மீனவர்களுக்கும் கடலோர மக்களுக்கும் வழங்குவதன் மூலம் நாட்டின் கடலோரப் பகுதிகளை பாதுகாக்கிறது. நிலநடுக்கத்தின் அளவு மற்றும் இடம் தெரிந்தாலும் கூட சுனாமியை துல்லியமாக கணிக்க முடியாது. புவியியலாளர்கள், கடல்சார் ஆய்வாளர்கள் மற்றும் நிலநடுக்கவியலாளர்கள் ஒவ்வொரு பூகம்பத்தையும் பகுப்பாய்வு செய்து பல காரணிகளின் அடிப்படையில் சுனாமி எச்சரிக்கையை வெளியிடலாம் அல்லது வழங்காமலும் இருக்கலாம்.
தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் எச்சரிக்கை அமைப்புகள் கடலோர மக்களை அருகிலுள்ள சுனாமியிலிருந்து பாதுகாக்க முடியாது. ஏனெனில் நிகழ்வின் சில நிமிடங்களில் முதல் அலைகள் கடற்கரையை அடையலாம். உள்ளூர் மக்கள் வரவிருக்கும் சுனாமியின் அறிகுறிகளை அடையாளம் கண்டு அதிகாரிகளின் எச்சரிக்கைகளுக்கு காத்திருக்காமல் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு அவர்கள் சுனாமியின் இயற்கை அடையாளங்களைப் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். வலுவான அல்லது நீண்ட பூகம்பங்கள், கடலில் இருந்து உரத்த கர்ஜனை ரயில் அல்லது விமானத்தின் சப்தம் போன்று மற்றும் அசாதாரண கடல் நடத்தை ஆகியவையாகும். வேகமாக பெருகும் கடல் நீர் வெள்ளம் அல்லது கடலில் நீர் சுவர் போல் தோன்றுவது, கடல் நீர் உள்வாங்கி கடல் தளம், பாறைகள் மற்றும் மீன்கள் வெளியில் தெரிவது, குறைந்த அலைகள் ஏற்படுவது போன்றவை. இந்த எச்சரிக்கைகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் உணர்ந்தால் கூட அது சுனாமி வருவதற்கான அறிகுறியாகும். இதுவரை சுனாமி என்றால் என்ன, அதன் காரணங்கள் மற்றும் எதிர்காலத்தில் சுனாமிகள் ஏற்படக்கூடும் என்பதை முன்னறிவிப்பதற்கான எச்சரிக்கை அமைப்புகளைப் பற்றி நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். உங்கள் புரிதலைச் சரிபார்க்க ஒரு செயலை மேற்கொள்வோம். சொல் அல்லது சொற்றொடரை அதன் விளக்கத்துடன் பொருத்தவும். சொல் அல்லது சொற்றொடரை இழுத்து சரியான விளக்கத்துடன் பொருத்தவும். பின்னர் சமர்ப்பி என்பதை அழுத்தவும். சுனாமிக்கு முன்னும் சுனாமியின் போதும் சுனாமிக்கு பின்னரும் உயிர்களை பாதுகாப்பதற்கும் பேரழிவின் தாக்கத்தை குறைப்பதற்கும் உத்தியோகபூர்வ எச்சரிக்கைகள் மற்றும் வழிகாட்டுதல்களுக்கு தயாராகவும் செயல்படுவதும் அவசியம். மேலும் அறிய ஒவ்வொரு படத்திற்கும் சுட்டியை இழுக்கவும். சுனாமி ஏற்பட்டால் என்ன செய்வது என்று உங்கள் வீட்டில் உள்ள அனைவரிடமும் பேசுங்கள். உங்கள் குடும்பத்திற்காக அவசர வெளியேறும் திட்டத்தை உருவாக்கி பயிற்சி செய்யுங்கள். பயிற்சி உங்கள் உயிரை காப்பாற்றலாம். இரவில் மற்றும் சீரற்ற காலநிலையின் போது நீங்கள் தப்பிக்கும் பாதையை பயிற்சி செய்ய வேண்டும். உங்கள் பாதுகாப்பான இடத்தை பதினைந்து நிமிடங்களுக்குள் நடந்தே அடைய வேண்டும். உங்கள் திட்டத்தை பயிற்சி செய்வதால் சரியான பலனை மேலும் சிறப்பாகவும் விரைவாகவும் அடைய முடிகிறது. உண்மையான அவசர நிலையின் போது குறைவாகச் சிந்திப்பது அவசியமாகிறது.
உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களின் சொத்துக்களையும் சுனாமியின் பாதிப்புகளில் இருந்து பாதுகாக்க நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பின்வருமாறு. நீங்கள் அவசரகால பெட்டி மற்றும் குடும்ப தகவல் தொடர்பு திட்டத்தை உருவாக்க வேண்டும்.
அவசரகால பெட்டியில் பேட்டரி மூலம் இயக்கப்படும் டார்ச், கூடுதல் பேட்டரிகள், பேட்டரியில் இயங்கும் வானொலி, முதலுதவி பெட்டி மற்றும் கையேடு, உலர் பொருட்கள் அல்லது உலர் தின்பண்டங்கள் மற்றும் தண்ணீர், அவசர உணவு, நீர்புகா கொள்கலனில் மெழுகுவர்த்திகள் மற்றும் தீப்பெட்டிகள், கத்தி, குளோரின் மாத்திரைகள் அல்லது நீர் சுத்திகரிப்பு தூள், அத்தியாவசிய மருந்துகள், பணம், முக்கிய ஆவணங்கள், தடித்த கயிறுகள் மற்றும் வடங்கள், உறுதியான காலணிகள். கடல் மட்டத்திலிருந்து உங்கள் தெருவின் உயரம், கடற்கரை மற்றும் அதிக ஆபத்துள்ள நீரில் இருந்து உங்கள் தெருவின் தூரத்தை அறிந்து கொள்ளுங்கள். இந்த அளவுகளின் அடிப்படையில் வெளியேற்ற உத்தரவுகள் இருக்கலாம். நீங்கள் ஒரு சுற்றுலா பயணியாக இருந்தால், உள்ளூர் சுனாமி வெளியேற்ற நெறிமுறைகளைப் பற்றி அறிந்து கொள்ளுங்கள். வலுவூட்டப்பட்ட கான்கிரீட் ஹோட்டல் கட்டமைப்புகளில் நீங்கள் பாதுகாப்பாக மூன்றாவது தளம் அல்லது அதற்கு மேலே இருக்கலாம். நிலநடுக்கம் உங்கள் கடலோரப் பகுதியில் ஏற்பட்டிருந்தால், உங்கள் ரேடியோ, தொலைக்காட்சி அல்லது தொலைபேசியை இயக்கி அதில் சுனாமி எச்சரிக்கை ஏதும் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளவும். உங்கள் சமூகத்தின் எச்சரிக்கை அமைப்புகள் மற்றும் வெளியேறும் வழிகள் உட்பட பேரிடர் திட்டங்களை அறிந்து கொள்ளுங்கள். வெளியேறும் திட்டத்தில் உங்கள் குழந்தைகளை பள்ளியிலிருந்து அல்லது வேறு இடத்திலிருந்து அழைத்துச் செல்ல வேண்டுமா என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சுனாமி கண்காணிப்பு அல்லது எச்சரிக்கையின் போது தொலைபேசி இணைப்புகள் அதிக சுமையாக இருக்கலாம், மேலும் பள்ளிகளுக்கு செல்லும் மற்றும் இதர வழிகள் தடைபடலாம். அடுத்தபடியாக சுனாமியின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். உங்கள் செல்லப்பிராணிகளுடன் உடனடியாக வெளியேறும் வழிமுறைகளை பின்பற்றவும். உடனடியாக உயரமான இடத்திற்கு செல்ல வேண்டும். கடல் மட்டத்திலிருந்து நூறு அடி உயரம் உள்ள பகுதிகளை தேர்ந்தெடுக்கவும் அல்லது கடற்கரையிலிருந்து இரண்டு மைல் தூரமாக செல்லவும். உங்களால் இந்த உயரத்தை அடைய முடியாவிட்டால், எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் செல்லுங்கள். கடற்கரையிலிருந்து உயரமாக அல்லது தூரமாக வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். கடற்கரையிலிருந்து விலகி இருங்கள். சுனாமி வருவதை பார்க்க ஒருபோதும் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம். உயர்ந்த அலைகள் மிக அருகில் வருவதைக் கண்டால் உடனடியாக அந்த இடத்திலிருந்து வெளியேற வேண்டும். கரையோரத்திற்கு அப்பால் தண்ணீரில் குறிப்பிடத்தக்க மந்தநிலை இருந்தால் இது சுனாமி வருவதற்கான இயற்கை எச்சரிக்கையாகும். அதை கவனிக்க வேண்டும். நீங்கள் உடனடியாக விலகிச் செல்ல வேண்டும். உங்களை காப்பாற்றுங்கள், உங்கள் உடைமைகளை அல்ல. கைக்குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் சிறப்பு தேவைகள் உள்ள தனிநபர்கள் போன்ற சிறப்பு உதவி தேவைப்படும் உங்கள் அடுத்துள்ளவர்களுக்கு உதவ வேண்டும்.
உள்ளூர் அதிகாரிகள் பாதுகாப்பாக இருப்பதாக கூறிய பிறகே வீடு திரும்பவும். சுனாமி என்பது மணிக்கணக்கில் தொடரக்கூடிய அலைகளின் தொடர். ஒரு அலைக்குப் பிறகு அலை முடிந்துவிட்டது என்று நினைக்க வேண்டாம். அடுத்த அலை முதல் அலையை விட பெரியதாக இருக்கலாம். பேரிடர் பகுதிகளை தவிர்க்கவும். உங்கள் இருப்பு அவசரகால பதில் நடவடிக்கைகளில் குறுக்கிடலாம் மற்றும் வெள்ளத்தின் எஞ்சிய விளைவுகளிலிருந்து உங்களை மேலும் ஆபத்தில் ஆழ்த்தலாம். தண்ணீரில் குப்பைகளிலிருந்து விலகி இருங்கள். இது மக்கள் அல்லது செல்லப் பிராணிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். காயமடைந்த அல்லது சிக்கிய நபர்களுக்கு உதவுவதற்கு முன் காயங்களை நீங்களே சரிபார்த்து தேவையான முதலுதவி பெறவும். யாராவது காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் உதவிக்கு சரியான உபகரணங்களுடன் நிபுணர்களை அழைக்கவும். மற்றவர்களை மீட்கும் முயற்சியில் பலர் இறந்துள்ளனர் அல்லது காயமடைந்துள்ளனர். சிறப்பு உதவி தேவைப்படும் நபர்களுக்கு உதவுங்கள். கைக்குழந்தைகள், வயதானவர்கள், போக்குவரத்து வசதி இல்லாதவர்கள், சிறப்பு தேவைகள் உள்ளவர்கள் மற்றும் பெரிய குடும்பங்களுக்கு அவசர சூழ்நிலைகளில் கூடுதல் உதவி தேவைப்படும். சமீபத்திய தகவல்களுக்கு ரேடியோ, கடலோர காவல்படை நிலையம், உள்ளூர் வானொலி அல்லது தொலைக்காட்சி நிலையத்தின் அறிவிப்புகளை கவனியுங்கள். கட்டிடத்தைச் சுற்றி தண்ணீர் இருந்தால் உடனடியாக கட்டிடத்தை விட்டு வெளியேறவும். சுவர்கள், தரைகள், கதவுகள், படிக்கட்டுகள் மற்றும் ஜன்னல்களை ஆய்வு செய்து கட்டிடம் இடிந்து விழும் அபாயத்தில் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விரிசல் அல்லது பிற சேதங்களுக்கு அடித்தளத்தை ஆய்வு செய்யவும். காயம் ஏற்படுவதை தவிர்க்க பாதுகாப்பாக இருங்கள். சுத்தம் செய்யும் போது கவனமாக இருங்கள். நீண்ட கால்சட்டை, நீண்ட கைச்சட்டை மற்றும் உறுதியான காலணிகளை அணியுங்கள். சுனாமியை தொடர்ந்து ஏற்படும் பொதுவான காயங்கள் பாதங்களில் ஏற்படும் காயங்கள் ஆகும். சுனாமியால் சாலைகள், பாலங்கள் சேதமடைந்து பாதுகாப்பற்று இருக்கலாம். அவசர அழைப்புகளுக்கு மட்டும் தொலைபேசியை பயன்படுத்தவும். பேரிடர் சூழ்நிலைகளில் தொலைபேசி இணைப்புகள் அடிக்கடி நிரம்பி வழிகின்றன. அவசர அழைப்புகளை பெறுவதற்கு அவற்றை உபயோகிக்காமல் வைக்க வேண்டும். தீ விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். எரிவாயு கசிவு, மின் இணைப்புகள், நீரில் மூழ்கிய உலைகள் மற்றும் மின்சாரத்தால் இயங்கும் அனைத்து உபகரணங்களையும் ஒரு நிபுணரால் மீண்டும் பரிசோதித்த பின்னரே இயக்கப்பட வேண்டும்.
எரிவாயு கசிவுகளை சரிபார்க்கவும். நீங்கள் வாயுவின் வாசனை அல்லது வாயு வெளியேறும் சத்தம் கேட்டால் ஜன்னலை திறந்து அனைவரையும் விரைவாக வெளியே அழைத்துச் செல்லுங்கள். உங்களால் முடிந்தால் வெளிப்புற பிரதான வால்வை பயன்படுத்தி எரிவாயுவை அணைத்துவிட்டு பக்கத்து வீட்டுக்காரரின் வீட்டிலிருந்து எரிவாயு நிறுவனத்தை அழைக்கவும். நீங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் எரிவாயுவை அணைத்திருந்தால் அது ஒரு நிபுணரால் மட்டுமே மீண்டும் இயக்கப்பட வேண்டும். கட்டிடங்களை ஆய்வு செய்யும் போது பேட்டரியில் இயங்கும் விளக்குகள் அல்லது ஒளிரும் விளக்குகளை பயன்படுத்தவும். பேட்டரியால் இயங்கும் விளக்குகள் பாதுகாப்பானது மற்றும் பயன்படுத்த எளிதானது. மேலும் இது குடியிருப்பாளர்கள் அல்லது கட்டிடத்திற்கு தீ ஆபத்தை ஏற்படுத்தாது. மெழுகுவர்த்திகளை பயன்படுத்த வேண்டாம். மின்சார அமைப்பில் சேதம் உள்ளதா என்று பாருங்கள். தீப்பொறிகள், உடைந்த கம்பிகள் அல்லது எரியும் வாசனை ஏற்பட்டால் பிரதான பெட்டி அல்லது சர்க்யூட் பிரேக்கரில் மின்சாரத்தை அணைக்கவும். ஃபியூஸ் பாக்ஸ் அல்லது சர்க்யூட் பிரேக்கரை பெறுவதற்கு நீங்கள் தண்ணீரில் அடியெடுத்து வைக்க வேண்டியிருந்தால் முதலில் எலக்ட்ரீசியனை அழைத்து ஆலோசனை பெறவும். மின் சாதனங்களை மீண்டும் பயன்படுத்துவதற்கு முன்பு சரிபார்த்து உலர்த்த வேண்டும். கழிவுநீர் மற்றும் நீர் பாதைகளில் சேதம் உள்ளதா என சரிபார்க்கவும். கழிவுநீர் குழாய்கள் சேதமடைந்ததாக நீங்கள் சந்தேகித்தால் கழிப்பறைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து பிளம்பரை அணுகவும். நீர் குழாய்கள் சேதமடைந்தால் நீர் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு குழாயிலிருந்து தண்ணீரை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். சேதமடையாத வாட்டர் ஹீட்டர்களில் இருந்தோ அல்லது சுனாமி தாக்குவதற்கு முன் தயாரிக்கப்பட்ட ஐஸ் கட்டிகளை உருக்கியோ பாதுகாப்பான தண்ணீரை பெறலாம். இந்த ஆதாரங்களில் இருந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்கு முன் பிரதான நீர்வால்வை அணைக்கவும். உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் பாதுகாப்பானது என்று அறிவுறுத்தினால் மட்டுமே குழாய் நீரை பயன்படுத்த வேண்டும். காட்டு விலங்குகள், குறிப்பாக விஷப்பாம்புகள் தண்ணீருடன் கட்டிடங்களுக்குள் வந்திருக்கலாம். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள். குப்பைகள் மற்றும் பாம்புகளை அப்புறப்படுத்துவதற்கு குச்சியை உபயோகப்படுத்த வேண்டும். காப்பீட்டு உரிமை கோரல்களுக்காக கட்டிடம் மற்றும் அதன் உள்ளடக்கங்கள் இரண்டின் சேதத்தின் படங்களை எடுக்கவும். கட்டிடத்தை உலர்த்துவதற்கு ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை திறக்கவும். சேற்றை மண்வெட்டி கொண்டு சுத்தம் செய்யவும். உணவுப் பொருட்களை சரிபார்க்கவும். வெள்ள நீருடன் தொடர்பு கொண்ட எந்த உணவும் அசுத்தமாக இருக்கலாம். ஆகவே அதை வெளியே எறிய வேண்டும். பூகம்பம் பெரிய அளவில் இருந்தால், எடுத்துக்காட்டாக ரிக்டர் அளவுகோலில் எட்டு முதல் ஒன்பது வரை, சில பின் அதிர்வுகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மற்றொரு சுனாமியை உருவாக்கும் திறன் கொண்டதாகவும் இருக்கலாம். உங்கள் செல்லப்பிராணிகளை உன்னிப்பாக கவனிக்கவும்.
உங்கள் செல்லப்பிராணிகளை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் அபாயகரமான பொருட்கள் ஏராளமாக உள்ளன. உங்கள் செல்லப்பிராணிகள் உங்கள் வீட்டிலிருந்து அல்லது உடைந்த வேலி வழியாக தப்பிக்க முடியும். எனவே அவற்றின் நல்வாழ்வை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் இடம்பெயர்ந்த காட்டு விலங்குகள் உட்பட ஆபத்துகளிலிருந்து அவற்றை பாதுகாக்கவும். மற்ற உறுப்பினர்களின் மற்றும் விலங்குகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கவும். அடுத்தபடியாக சுனாமி பாதித்த பகுதிகளில் N D R F தொண்டர்களின் பங்கு பற்றி தெரிந்து கொள்வோம். சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பேரிடர் மீட்பு ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் ரமேஷ் மற்றும் அவரது குழுவில் இணைந்திருக்கும் புதிய தன்னார்வலர் சுரேந்தர் இடையேயான உரையாடலை பார்ப்போம். ஹாய் சுரேந்தர், இந்த இக்கட்டான நேரத்தில் எங்களுக்கு உதவ நீங்கள் ஒரு தன்னார்வ தொண்டராக இங்கு இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் குழுவின் ஒரு பகுதியாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன் மற்றும் என்னால் முடிந்த பங்களிப்பை வழங்குகிறேன். என்னென்ன பணிகள் அல்லது பொறுப்புகளை நான் ஏற்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? அவற்றை பற்றி விளக்குகிறேன். தன்னார்வலர்கள் பல வழிகளில் உதவலாம். எந்த ஒரு நிறுவனத்திற்கும் தன்னார்வலர்கள் சமூகத்தின் மையப்புள்ளியாக இருக்கலாம். தன்னார்வலர்கள் அரசாங்கத்தின் ஆலோசனையின் தூதுவராக செயல்படலாம் மற்றும் எச்சரிக்கையை பரப்பலாம். பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்ற தன்னார்வலர்கள் உதவலாம். தன்னார்வலர்கள் பல்வேறு சேவைகளுக்காக நிவாரண முகாமில் பணியாற்றலாம். தன்னார்வ தொண்டர்கள் அரசு நிறுவனங்களுக்கு பயன்பாடுகளை மீட்டெடுக்க உதவலாம். அனைத்து வகையான பொது சேவைகளிலும் தன்னார்வலர்களை மாநிலம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சமூக மேம்பாட்டிற்காக நீங்கள் பின்வரும் திட்டங்களில் சேர்க்கப்படலாம். நீர் சுத்திகரிப்பு வசதியை அமைத்தல், சுனாமி முகாம்களை அமைத்தல் மற்றும் தெருக்களை சுத்தம் செய்தல் அல்லது மரங்களை நடுதல். சமூக நலனுக்காக பெண்கள் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு ஆதரவளிப்பதற்கும், உணவு மற்றும் உடைகளை வழங்குவதற்கும், அத்தியாவசிய மருந்துகளை வழங்குவதற்கும், விலங்குகளை மீட்பதற்கும் நீங்கள் உதவ வேண்டியிருக்கலாம். மக்களை தங்குமிடங்களுக்கு அல்லது பாதுகாப்பான பகுதிகளுக்கு அனுப்புவது என்பது போக்குவரத்து மேலாண்மை, எச்சரிக்கையை பரப்புதல், தங்குமிடங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை பராமரித்தல் மற்றும் பலவற்றை உள்ளடக்கியது. வழிகாட்டுதலுக்கு நன்றி. எனது பங்கை புரிந்து கொள்ள இது எனக்கு மிகவும் உதவியது. பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஆதரவையும் நம்பிக்கையையும் வழங்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். வருக, நாங்கள் அனைவரும் ஒருவரையொருவர் மற்றும் சேவை செய்யும் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம்.
இத்துடன் இந்த தொகுதியின் முடிவுக்கு வந்துள்ளோம். தொகுதியில் விவாதிக்கப்பட்ட முக்கிய விஷயங்களை நினைவு கூர்வோம். சுனாமி அல்லது துறைமுக அலை என்பது ஒரு பெரிய அளவிலான நீரின் இடப்பெயர்ச்சியால் ஏற்படும் ஒரு நீர்நிலையில் அலைகளின் தொடர் ஆகும். சுனாமிகள் பொதுவாக அலை ரயில் என்று அழைக்கப்படும். ஒரு அலையில் வரும் நிமிடங்களிலிருந்து மணி நேரம் வரையிலான அலைகளின் வரிசையை கொண்டிருக்கும். இந்த பிரமிக்க வைக்கும் அலைகள் பொதுவாக டெக்டோனிக் தட்டு எல்லையில் பெரிய கடலுக்கு அடியில் ஏற்படும் பூகம்பங்களால் ஏற்படுகின்றன. சுனாமிகள் நீருக்கு அடியில் நிலச்சரிவுகள் அல்லது எரிமலை வெடிப்புகள் அல்லது ஒரு பெரிய விண்கல் கடலில் விழுவதால் ஏற்படும். பெரும்பாலான சுனாமிகள் சுமார் எண்பது சதவீதம் பசிபிக் பெருங்கடலின் ரிங் ஆஃப் ஃபயருக்குள் நிகழ்கின்றன. சில நேரங்களில் ஒரு சுனாமியின் பள்ளம் அலையின் முகடுக்கு கீழே உள்ள மிக குறைந்த புள்ளி முதலில் கரையை அடைந்து கடலோர நீரை கடல் உறிஞ்சி துறைமுகம் மற்றும் கடல் தளங்களை வெளிப்படுத்தும் வெற்றிட விளைவை உருவாக்குகிறது. இந்த நிகழ்வை அங்கீகரிப்பது உயிரை காப்பாற்றும். பசிபிக் சுனாமி எச்சரிக்கை அமைப்பு ஹவாயை தலைமையிடமாக கொண்ட இருபத்தி ஆறு நாடுகளின் கூட்டணி. கடலில் சுனாமிகளை அடையாளம் காண நில அதிர்வு உபகரணங்கள் மற்றும் நீர்நிலை அளவீடுகளின் வலையை பராமரிக்கிறது. கடலோரப் பகுதிகளுக்கு அருகிலுள்ள மக்கள் சுனாமியின் இயற்கை குறிகாட்டிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். வலுவான அல்லது நீண்ட பூகம்பங்கள் கடலில் இருந்து உரத்த கர்ஜனை மற்றும் கடல் வேகமாக பெருகும் வெள்ளம் அல்லது நீர் சுவர் போல் காட்சியளிக்கும், அல்லது இது திடீரென வெளியேறி கடல் தளம், பாறைகள் மற்றும் மீன்களை காண்பிக்கும். இது போன்ற அறிகுறிகள் சுனாமி வருவதற்கான எச்சரிக்கையாகும். எந்த ஒரு சுனாமிக்கும் எதிரான சிறந்த தற்காப்பு ஒரு ஆரம்ப எச்சரிக்கையாகும். இது மக்களை உயரமான நிலத்தை தேட அனுமதிக்கிறது. இப்போது தலைப்பை பற்றிய உங்கள் புரிதலை சரிபார்க்க வேண்டிய நேரம் இது. இது ஒரு மதிப்பீட்டு பயிற்சி. அனைத்து கேள்விகளும் சமமாக இருக்கும். தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். கேள்விகளை கவனமாக படித்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுங்கள்.
வாழ்த்துக்கள், தொகுதியை வெற்றிகரமாக முடித்துவிட்டீர்கள். நீங்கள் திரும்பிச் சென்று உங்களுக்குத் தெரியாத எதையும் சரிபார்க்கலாம்.